மெய்யெழுத்து இழ். அடுத்து நாம் கற்றுக்கொள்ளப் போகும் மெய் எழுத்து இழ். முதலில் இழ் எழுத்து சொற்களை தெரிந்து கொள்வோம். இழ் தாழ்பாள், சிமிழ், யாழ். இப்பொழுது இழ் எழுத்தை எழுதும் முறையைப் பற்றி தெரிந்து கொள்வோமா? முதலில் மேலிருந்து ஒரு கீழ்நேர் கோடு வரைய வேண்டும். அதிலிருந்து வலதுபுறம் நோக்கி ஒரு படுக்கை கோடு வரைய வேண்டும். பின் அந்த படுக்கை கோட்டிலிருந்து மேல் நோக்கி ஒரு வளைவை வரைய வேண்டும். பின்பு அந்த வளைவிலிருந்து இடதுபுறமாக ஒரு கீழ்நேர் கோடு வரைந்து அதை கீழ் நோக்கி நீட்ட வேண்டும். பின் அந்த கீழ் நேர் கோட்டிலிருந்து வலதுபுறமாக படுக்கை கோடு வரைந்து அதிலிருந்து இடதுபுறமாக ஒரு சுழி வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இழ். மீண்டும் ஒரு முறை எழுதுவோமா? முதலில் மேலிருந்து ஒரு கீழ்நேர் கோடு வரைய வேண்டும். அதிலிருந்து வலதுபுறம் நோக்கி ஒரு படுக்கை கோடு வரைய வேண்டும். பின் அந்த படுக்கை கோட்டிலிருந்து மேல் நோக்கி ஒரு வளைவை வரைய வேண்டும். பின்பு அந்த வளைவிலிருந்து இடதுபுறமாக ஒரு கீழ்நேர் கோடு வரைந்து அதை கீழ் நோக்கி நீட்ட வேண்டும். பின் அந்த கீழ் நேர் கோட்டிலிருந்து வலதுபுறமாக படுக்கை கோடு வரைந்து அதிலிருந்து இடதுபுறமாக ஒரு சுழி வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இழ்.